குருஜி, இன்றைய கேள்வி, முருகரை வந்து ராஜ அலங்காரத்துல பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி செல்வம் தரும் ராஜ முருகர் வழிபாடு எப்படி பண்றது?
ம். முருக வழிபாடு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப கடுமையான விரதம், கடுமையான விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற தெய்வமாவே காட்டுவாங்க. கரண்டே வந்து
முருகன் சொன்னோன்னே பளிச்சுன்னு வெளிச்சம் வந்துருச்சு.
ஆமா, கரண்ட் வந்து இவ்வளோ கரண்ட் எல்லாம் வீடியோ பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா,
அது போய் கும்பிட்டோம்னா நமக்கு வழி பிறந்துடும்.
நமக்கு அனுகூலம் கிடைச்சிரும்.
ஆமா.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, முருகரை வந்து ராஜ அலங்காரத்துல பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி செல்வம் தரும் ராஜ முருகர் வழிபாடு எப்படி பண்றது?
ம். உலகத்திலேயே வந்து நல்ல ஒரு வழிபாடு எதுன்னா முருகர் வழிபாடு தான்.
ம்.
ஆமா. ஏன் அப்படின்னா அவர் ஒரு செல்ல பிள்ளை. எப்படி விநாயகர் மாதிரி. விநாயகர் எப்படி வேணாலும் வழிபாடு செய்யலாம். விநாயகர் வழிபாடுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதை பத்தி நம்ம இன்னொன்று பேசுவோம். முருகர் வழிபாடுன்றது குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி.
ம்.
எல்லாரும் முருகர் வழிபாடை ரொம்ப ஈஸியா பண்ணிட்டு போகலாம். முருகருக்குன்னு மந்திரம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. கந்த சஷ்டி கவசத்தை போட்டு விட்டுட்டு அதை ரேடியாலேயே கூட ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம பாட்டுன்னு ஒரு பூவை போட்டுக்கணும், இல்லை ஒரு ஆர்த்தி பண்ணினே போயிடலாம். ஏன்னா அத்தனை விஷயமும் கந்த சஷ்டிக்குள்ள வந்துடும். ஒருத்தரை எப்படி காக்கணுங்கிறதுலாம் வந்துடும். செல்வம் கொடுத்துரும் எல்லாமே வந்து. ஏன்னா முருகர் வந்து ஒரு செல்லை. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள்னு சொல்றாங்க. அதனால செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். அதை பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணும்போது கொஞ்சம் வேகம் அதிகம். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல பண்ணலையா பண்ணலாம். ரெண்டு நேரத்துல எப்போனாலும் பண்ணலாம். முருக வழிபாடு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப கடுமையான விரதம், கடுமையான விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற தெய்வமாவே காட்டுவாங்க. இப்போ சிவனை காட்டினா அவர் ஒரு ஸ்பெஷலா காட்டுவாங்க. அவரும் சாதாரணமா இருக்கிறவர் தான், அப்படி கொண்டு வந்தாங்க. இப்படி ஒரு ஒண்ணு முருகர் மட்டும்தான் ஒரு குடும்பத்தோட இருக்கக்கூடிய மாதிரி எல்லாம் காட்டுறது உண்டு. அதனால கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சரி, காரிய வெற்றிக்கும் சரி, சத்ருக்கும் சரி, எதிரியை வெல்றதுக்கும் முருகரை கும்பிடலாம், காரியம் நடக்கிறதுக்கும் முருகரை கும்பிடலாம், பணத்துக்கும் முருகரை கும்பிடலாம், காதலுக்கும் முருகரை கும்பிடலாம், கல்யாணத்துக்கும் முருகரை கும்பிடலாம், புத்திரபாகிய யோகத்துக்கும் முருகரை கும்பிடலாம். சில பேர் சொல்லுவாங்க அவருக்கே குழந்தை இல்லையேன்ட்டு. அவரே ஒரு குழந்தைங்கிறது தான் எல்லாருக்கும் முக்கியம். ஏன்னா கடவுள்களிலேயே பிறந்து காட்டுற ஒரே தெய்வம் முருகர் மட்டும்தான். வேற எந்த கடவுளையுமே எந்த சாமியுமே குழந்தையா பிறந்த மாதிரி எந்த வரலாறும் அதிகமா இருக்காது. முருகர் மட்டும்தான் பிறந்ததுல இருந்தே காட்டுவாங்க. கார்த்திகை பெண்கள் வளர்த்தது இப்படி இப்படி வரும் கதை.
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா வளருவாரு. வளர வளர அப்புறம் அங்க போர் புரிவாரு, இங்க போர் புரிவாரு, அப்புறம் கல்யாணம் பண்ணுவாரு. இவ்வளோ வந்து இருக்கிற ஒரே கடவுள் யாருன்னா முருகர் மட்டும்தான். வேற எந்த சாமிக்குமே அத்தனை மகத்துவங்கள் கிடையாது. ஆமா, பிள்ளையார கூட குழந்தையா காட்ட மாட்டாங்க. அது இப்ப இப்ப அந்த வரலாறு கதையில இப்படி உடனே அது இவ்வளவு பெரிய குழந்தையா தான் காட்டுவாங்க. அதை மஞ்சள்ல இருந்து வந்ததாகவும் அப்புறம் சிவன் தலையை வெட்டுறதாகவும் அப்படி போயிடும் கதை. இவர் மட்டும்தான் ஆஹ் பிறக்கிறது. அதை வளர்க்கறது யார் அப்படின்னு பார்த்தா இவங்க வளர்க்க மாட்டாங்க.
வளர்க்கறது.
கிரீச்சில் அப்பவே கிரீச்சு. எது கிரீச்சா என்ன சொல்லுவாங்க?
ம்.
குழந்தைய வளர்க்குற இடம்லாம் பாதுகாக்கிற இடம் கிரீச்சோன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா, ஆமா. ஆமா. ம்.
முருகர் தான் முத முத உலகத்துல வந்து கிரீச்சில்
உருவாக்கி கீய வளர்ந்தவர்.
வளர்ந்தவர் பெத்தது இந்த அம்மாவா இருந்தாலும் வளர்த்தது பூரா கிரீச்சில தான். ஆறு பெண்கள் கார்த்திகை பெண்கள் வளர்ப்பாங்க இல்லையா, அதுதான் அதான் கார்த்திகைன்றது ரொம்ப விசேஷம். அவர் இப்படி வளர்ந்தவர் தான் அவரு. அப்புறம் செல்லமா வளர்ந்தவர். அப்படி இப்படி நிறைய அவரை சொல்லலாம். அதனால அவருடைய வழிபாடு எல்லாத்துக்கும் பொது. இப்போ நம்ம வாராகி பத்தி கூட ஒரு வீடியோ பேசியிருந்தோம். வாராகிங்கிறது நமக்கு வெற்றி சத்ரு எதிர்கொள்ளணும் அப்படின்ட்டு, வேற எதுக்கும் அந்த அம்மாவை பெருசா பயன்படுத்திக்க முடியாதுன்னு சொன்னேன். முருகர் அப்படி கிடையாது. ஏன்னா அவர் வந்து போர் புரிஞ்சு வெற்றி அடைஞ்சவர். அதனால்தான் வெற்றி வேல், வெற்றி முருகன் சொல்லுவாங்க. பணம் பொருளை கொட்டினவர், காதல் பண்ணவர், அவர் தான் லவ் பண்ணுவார் போயிட்டு. நம்ம மாதிரியே இப்போ சிவன் பார்வதி எல்லாம் வந்து அவங்களுடைய வரலாறுல லவ் பண்ணதெல்லாம் சொல்றாங்க இருக்கு. அதை கதையா பெருசா எதுவும் கிடையாது. முருகருக்கு மட்டும்தான் வரலாறு. போயிட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ற ஒரு இதை வந்து அதுல காட்டுவாங்க. அதனால காதலுக்கும் வந்துருவாரு, கணவன் ஒற்றுமைக்கும் வருவார், அதுக்கும் வந்துருவாரு. குழந்தை இல்லைன்னா அவரே ஒரு குழந்தை. ஆமா, எல்லாரும் வேண்டவங்க தெரியுமா முருகர்னா எனக்கு முருகன் மாதிரி ஒரு குழந்தை வேணும்னு.
ஆமா.
ஏன்னா அழகு அப்படிங்கிறதுக்கு முருக பெருமை தான். கரண்டே வந்து ஆமா, கரண்ட் வந்து இவ்வளோ கரண்ட் எல்லாம் வீடியோ பண்ணிட்டு இருந்தோம்.
முருகன் சொன்னோனே பளிச்சுன்னு வெளிச்சம் வந்துருச்சு. ஆமா.
அது இப்ப கரண்ட் வந்த உடனே அதாவது முருகருடைய பெருமைகள்னு சொல்லலாம் அது. ஆனா அந்த மாதிரி முருகருக்கு அவ்வளோ மகத்துவம். அதனால முருக பக்தர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க எப்பவுமே. முருக பக்தர்கள் இப்போ சிவன் கும்பிடுறது ஒரு குரூப் இருக்கும், விஷ்ணு கும்பிடுறது ஒரு குரூப் இருக்கும், அம்மன் குரூப்புக்கு ஒரு ஒரு குரூப் இருக்கும். ஆனா முருகர் மட்டும் எல்லாருமே சேர்ந்துக்குவாங்க. ஆமா, அதுக்கு உதாரணமா பழனி இது மாதிரி இந்த ஆறுபடை வீடெல்லாம் நம்ம சொல்லலாம். முருக வழிபாடு எல்லாரும் பண்ணலாம். வீட்டுக்கு முருகர் போட்டோவை எல்லாரும் தாராளமா வைப்பாங்க, தெரியும் இல்லையா? எல்லாம் வச்சு வழிபாடு செய்யும் போது அவ்வளவு சிறப்பு. எப்பவுமே ஒரே விஷயம், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல். முருகருக்கு மட்டும் அப்படி கிடையாது, அவர் மல்டி ஸ்பெஷல்.
ம்.
இவ்வளவுதான், இவ்வளவு இவ்வளவுதான் சொல்லி முடிக்கணும், வேற வேற இது இல்லை.
உண்ம, உண்ம.
அவரை வேண்டி பிறந்த குழந்தைகள் நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. அது மாதிரி உலகத்திலேயே பேர் அதிகமா இருக்கிறது முருகருக்கு மட்டும்தான். இப்ப சிவனுக்கு விஷ்ணுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் பேரு, அதுக்கு மேல பேர் கிடையாது அவங்களுக்குலாம்.
ஆனா முருகருக்கு மட்டும் நெறைய திருப்பெயர்கள் இருக்கு.
இன்னும் சொல்லுவாங்களே, நம்ம சாதா பாஷையில சொல்லணும்னா கண்ணா பின்னான்னு இருக்கும்.
பேர் இருக்கு.
அவருக்கு பேர் வந்து எந்த பேரை தொட்டாலும் அதுல முருகருடைய சாயல் வந்துடும். ஆமா, அறிவழகன்ற ஒரு பேர் இருக்கும், பார்த்தா முருகருடைய சாயல் வந்துடும். அறிவு அழகன்னா முருகர் தானே. இப்படி நான் நிறைய முன்ன ஒரு வாட்டி இதை பத்தி எல்லாம் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அதனால எந்த தொட்டாலும் முருகருடைய பேர்ல போய் நின்னுக்கும் அது. இதுதான் விஷயம். அதனால நல்லது, எப்படி வேணாலும் கும்பிடலாம். எந்த கஷ்டத்துக்கு எந்த பிரச்சனைக்கு வேணாலும் முருகரை கும்பிடுற வழிபாடுங்கிறது ஒரு ஸ்பெஷல் வழிபாடு. கோயிலுக்கும் பஞ்சம் கிடையாது.
நெறைய இருக்கு.
போய் கும்பிட்டோம்னா நமக்கு வழி பிறந்துடும்.
நமக்கு அனுகூலம் கிடைச்சிரும்.
ஆமா,
ரொம்ப ஒரு அருமையான தகவல் குருஜி. நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.